Hey hi guys, welcome to my channel. So நேற்று என்ன கேள்வி பார்த்தோம்னா பாலிடிக்ஸ் ரிலேட்டடாக நம்ம கொஸ்டின்ஸ் பார்த்தோம், ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் ஷார்ட்ஸ் டென்னில் தேசிய பூங்காக்கள் பற்றி பார்க்க போகிறோம், ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம அகாடமிலேருந்து ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்திய இராணுவத்தில் எழுத்து தேர்வு முடிஞ்சு எல்லாருமே உடல் பயிற்சிக்காண்டி எல்லாரும் ரெடி ஆகிட்டு இருப்பீங்க, ஓகேயா? ஸோ திருச்சி ஏர்ஓ மற்றும் சென்னை ஏர்ஓ, ஓகேயா? ஸோ யார் யார் வந்து நம்ம அகாடமியில் வந்து ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணணுமோ இந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம், ஓகேயா? ஸோ பாருங்கம்மா, Army, police, S S C, T N P S C, R R B, banking already கேட்கப்பட்ட வினாக்கள், போன போட்டித் தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்கள் தான், ஓகேயா? ஸோ நான் நடத்துகிறத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க, ஓகே? நோட் எடுத்து நோட் பண்ணிக்கோ, ஓகே? ஃபஸ்ட்டு பாருங்கம்மா, இந்த காசிரங்கா நேஷனல் பார்க் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அஸ்ஸாமில் தான்மா இருக்குது, ஓகேங்களா? அஸ்ஸாம் எங்கேம்மா இருக்குது? அஸ்ஸாமோட தலைநகர் என்னன்னு கேட்டால் திஸ்பூர், ஓகே? அஸ்ஸு டிஸ்ஸு நியாயம் வச்சுக்கோங்க, ஓகேங்களாம்மா? அடுத்து பாருங்கள், இந்த ரந்தம்பூர் நேஷனல் பார்க் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் தான்மா இருக்குது, ஓகேங்களா? ரந்தம்பூர் நேஷனல் பார்க் ராஜஸ்தானில் இருக்குது. கண்ணா, கண்ணான்றா கடவுளை நான் வச்சுக்கோங்கம்மா, ஓகேங்களா? ஸோ கண்ணா நேஷனல் பார்க் எங்கே இருக்குன்னா மத்திய பிரதேசம், ஓகேங்களா? அந்த மத்திய பிரதேசத்தோட தலைநகரம் என்னன்னு கேட்டாங்கன்னா போபால், ஓகேங்களா? ஸோ அடுத்ததாக பாருங்கள், சுந்தரவன நேஷனல் பார்க் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளத்தில் இருக்குது, ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கிர் நேஷனல் பார்க் எங்கே இருக்குன்னா குஜராத், ஓகேங்களா? இங்கே என்ன ஃபேமஸ்னு பார்த்தீங்கன்னா புலிகள் ஃபேமஸ்மா, ஓகே? கிர் நேஷனல் பார்க்கில் புலிகள் ஃபேமஸ் நான் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ பெரியார் நேஷனல் பார்க் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா கேரளத்தில் தான்மா இருக்குது, ஓகேங்களா? ஸோ பெரியார் நேஷனல் பார்க் எங்கே கேட்டால் கேரளம், ஓகே? ஸோ நீங்கள் வந்து நம்ம பேஜை ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்கம்மா. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாத்துக்குமே அப்டேட் ஆகும், ஓகேங்களா? So first of all T N P S C, R R B போட்டித் தேர்வு படிக்கும் மாணவர்கள் கேட்கப்பட்ட வினாக்கள், ஓகேங்களா? ஸோ நீங்கள் பயப்பட வேணாம், நோட்ஸ் எடுத்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த கேள்விகள் கேட்கப்படும், ஓகேயா? ஸோ மீண்டும் ஒரு காலம் சந்திப்போம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.